കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் வாழ்ந்து வரும் பத்திரிகையாளர் எழுத்தாளர் சிவா சின்னப்பொடி எழுதிய பியர் கோல்மேன் ஒரு இருண்ட புயலின் கதை என்ற நூல் விடியல் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. பிரான்சின் பிரதமர் செபஸ்டியன் லுக்கோர்னு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்ற அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 49.3 பயன்படுத்துவதாக அறிவித்துள்ளார். பிரான்சில் பிரதமர் செபஸ்டியன் லுக்கோர்னு நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு முகம் கொடுக்க உள்ளார். பிரான்ஸ் அரசாங்கம் 49.3 கையில் எடுத்தமை சோசலிஸ்ட் கட்சியின் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. பிரான்ஸ் அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற 49.3 பயன்படுத்துவதை சூழலியல் கட்சி விமர்சித்துள்ளது. பிரான்ஸ், Germany நாடுகளின் அமைச்சர்கள் அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தலுக்கு அடிபணியப் போவதில்லை என தெரிவித்துள்ளனர்.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ.
Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இங்கே இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, La Chapelle.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் 100% கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள 100 பேர், வெளியிலே 70 பேர், 170 பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
சாப்பாடு நல்லா இருக்கு. பர்த்டே கல்யாண வீடு என்ன?
விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France இல் வாழ்ந்து வரும் பத்திரிகையாளர் எழுத்தாளர் சிவா சின்னப்பொடி எழுதிய பியர் கோல்மன் ஒரு இருண்ட புயலின் கதை என்ற நூல் விடியல் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. பிரெஞ்சு வரலாற்றில் பியர் கோல்மன் ஒரு புதிரான ஆளுமை. அவர் ஒரு யூதர், கம்யூனிஸ்ட் புரட்சியாளர், அறிவுஜீவி, ஓர் ஆயுதமேந்திய கொள்ளையராகவும் அறியப்பட்டவர். இந்த முரண்பாடுகளின் சங்கமமே அவரை ஒரு இருண்ட புயலாக மாற்றியது. இந்த நூல் கோல்மனின் வாழ்க்கையை வெறும் குற்ற பின்னணியாக பார்க்காமல் ஒரு புரட்சியாளனின் வீழ்ச்சியையும் எழுச்சியையும் விவரிக்கிறது. சென்னையில் தற்பொழுது புத்தக கண்காட்சி நடைபெற்று வருகின்றது. விடியல் பதிப்பக காட்சிக்கூடத்தில் சிவா சின்னப்பொடி எழுதிய பியர் கோல்மன் ஓர் இருண்ட புயலின் கதை என்ற நூலை Paris ஸ்ரீ பாரதி அச்சக உரிமையாளர் இரா ஸ்ரீதரன் நேரடியாக நூலாசிரியரிடம் இருந்து பெற்றுக்கொண்டார். மேலும் நோவே கவிதா லட்சுமியின் இடாகினி கவிதை நூலையும், லண்டன் சந்திரா ரவீந்திரனின் வனஸ்பதி சிறுகதை நூல், செம்பொன் நாவல், கருணாகரனின் தாகி, நவமகனின் போர்க்காளி ஆகிய நூல்களையும் அவர் பெற்றுக்கொண்டார்.
பிரான்சின் 2026 வரவு செலவு திட்டம் 49.3 சட்ட விதியை பயன்படுத்தி நிறைவேற்றப்படுகிறது. 49.3 சட்ட விதியை பிரதமர் செபஸ்டியன் லூகர்னு ஜனவரி 20ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற பயன்படுத்துகிறார். இதனை ஒரு வகையான வருத்தத்துடனும் சிறிது கசப்புடனும் செயல்படுத்துவதாக செபஸ்டியன் லூகர்னு தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு 49.3 சட்ட விதி அவசியமான நிலையாக மாறியுள்ளது எனவும் இது பரிபூர்ண தோல்வி அல்ல எனவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் 2026 வரவு செலவு திட்டத்தில் 5% பொது பற்றாக்குறை இலக்கை France அரசு பேணும் என பிரதமர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். சோசலிஸ்ட் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த முடிவை விமர்சித்துள்ளன. பிரான்சின் பொருளாதார நிலைமை மற்றும் பற்றாக்குறை கட்டுப்பாடு தொடர்பான விவாதங்கள் தற்பொழுது தொடர்கின்றன.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா நிப்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆழம்?
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு முகம் கொடுக்கவுள்ளார். பிரான்சின் அரசியலமைப்பில் உள்ள 49.3 பிரிவு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி 2026 வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றப்படுகிறது. 49.3 மூலம் வரவு செலவு திட்டம் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படுவதால் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவரும் நிலை உள்ளது. அவ்வாறு எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தால் இன்றைய அரசு வீழ்ச்சியடையாமல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. செபஸ்டியன் லூகோர்னோவும் முன்னைய பிரதமர்கள் போன்று அரசாங்கத்தை கலைக்க வேண்டிய நிலை ஏற்படுமா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. France அரசாங்கம் 49.3 கையில் எடுத்தமை சோசலிஸ்ட் கட்சியின் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கின்றது. சோசலிஸ்ட் கட்சி தலைவர் போரிஸ் வாலோட் 49.3 சட்ட விதியை அரசாங்கம் பயன்படுத்துவது தொடர்பாக கடுமையாக விமர்சித்துள்ளார். 49.3 பயன்படுத்துவது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது எப்பொழுதும் திருப்தி அளிக்காது என்றும் சோசலிஸ்ட் கட்சி தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ரசம்புளுமோ நேஷனல், லா France அன்சுமீஸ் கட்சிகள் நாடாளுமன்ற விவாதம் மற்றும் சமரசத்தை ஏற்க மறுத்துவிட்டன என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற பணியை கைவிட்ட அரசியல் சக்திகள் இவை எனவும் கூறியுள்ளார். மற்றவர்கள் நாடாளுமன்ற விவாதம் மற்றும் சமரசத்தை ஏற்றிருந்தால் 49.3 சட்ட விதியை தவிர்க்க போதுமான வாக்களிப்புகள் கிடைத்திருக்கும் எனவும் கூறியிருக்கிறார்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, Gare du Nord முன்பாக. France அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற 49.3 பயன்படுத்துவதை சூழலியல் கட்சி விமர்சித்துள்ளது. 49.3 சட்ட விதியை பயன்படுத்துவதற்கு மற்றொரு வழி இருந்தது எனவும் இது நல்ல செய்தி அல்ல என்றும் மரின் டொண்டலியே தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தை வலுக்கட்டாயமாக கடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் விமர்சித்துள்ளார். சோசலிஸ்ட் கட்சியின் பேதமையையும் மேக்ரோனிஸ்டுகளின் நிரந்தர ஏமாற்றையும் சூழலியல் கட்சி தலைவர் மரின் டொண்டலியே கண்டித்துள்ளார். France, Germany நாடுகளின் அமைச்சர்கள் அமெரிக்காவின் வரி அச்சுறுத்தலுக்கு அடிபணியப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளனர். France, Germany நிதி அமைச்சர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கிரீன்லாந்து விவகாரத்தில் அதிகரித்திருக்கும் வரி அச்சுறுத்தல்களுக்கு ஐரோப்பா அடிபணியாது என்று தெரிவித்திருக்கின்றனர். கடத்தல் நண்பர்களிடையே ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று பிரெஞ்சு நிதி அமைச்சர் கூறியிருக்கின்றார். இதேவேளை Germany நாட்டின் நிதியமைச்சர் கூறும் பொழுது ஐரோப்பியர்கள் தங்கள் எல்லையை கடந்துவிட்டனர் என்று தெளிவாக காட்ட வேண்டும் என்று தனது கருத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். டென்மார்க்கின் ஒரு பகுதியான கிரீன்லாந்தை வாங்குவதற்கு ட்ரம்ப் அனுமதி கேட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் ஒற்றுமையுடன் அமெரிக்க அச்சுறுத்தல்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்றது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓടിടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.